ஏஆர் முருகதாஸ் படத்தில் வில்லன் கேரக்டர் மட்டும்தான் டாமினேட்டடாக இருக்கும். அதனால தான் அந்த படம் நிற்கும். இந்த படத்தில் ஒரு டம்மி பீஸாக ஒன்று வில்லனை போட்டு உட்கார வச்சு darbar படத்தில் வந்து பொண்ணுக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வேண்டிய வயசில் பொண்ணு அப்பாவுக்கு அம்மா தேடிக்கிட்டு சின்னம்மா தேடிக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும்? இதெல்லாம் என்ன மாதிரி அக்செப்ட் பண்ணுவாங்க? இதில் என்ன காமெடி இருந்துச்சு? இதில் என்ன சென்ஸ் இருந்துச்சு? இது என்ன கதை? கேட்டால் வந்து கடைசியில் வந்து அப்போ அரசியல் குதிச்சுட்டு டைம், அதனால் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு இப்போ ரஜினி வச்சு எடுக்கும்போது என்ன அவசரம் வேண்டி கிடக்கு? அழகாக இருக்கிறத விட்டுட்டு அதை எடுத்துட்டு அந்த darbar ஒரு பெரிய டிசாஸ்டர் ஆச்சா. அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு, டோட்டலாகவும் அடி அடி வாங்கி darbar ஒரு பெரிய அடி, டோட்டலாக வந்து அந்த கரியர் எல்லாமே பிரச்சனை, ஏஆர் முருகதாஸ் ஃபீல்ட் அவுட்டு அப்படிங்கிறதெல்லாம் போய் ஒரு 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 இதாகிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் வந்து திரும்பி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்போது தான் துப்பாக்கி டூ ஆர் கத்தி டூ ஏதாவது ஒன்று பண்ணலான்னு விஜய் வச்சு அப்ரோச் பண்ணி நிறையா பேசுகிறாங்க. பட்டு கதை திருட்டு மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உள்ளே கூடி வந்ததுனால திரும்ப ஏஆர் முருகதாஸோட படம் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு கெட்ட பேர் வந்துடுமோ, இல்லை ப்ரொடியூசர்ஸ் உள்ள வருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடிகர்கள் விலகிக்கிட்டதாக கேள்விப்பட்டோம். எல்லாருமே விலகிக்கிட்டே இருக்கும்போது சிவகார்த்திகேயனை வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணும்போது பேசியிருக்காங்க. ஏன்னா சிவகார்த்திகேயனை வச்சு மான் கராத்தே படத்தை ஏஆர் முருகதாஸ் தான் தயாரிச்சிருந்தார். ஸோ அந்த ஒரு நன்றி விசுவாசம் ஒன்று இருக்கு இல்லையா?